ஹாய் மக்களே, நம்மளோட புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் ஏராளமான வீரர்களை பத்தியும் அவங்களோட தியாகத்தை பத்தியும் குறிப்பிட்டிருக்காங்க. அப்பேற்பட்ட மாவீரர்கள்ல ஒருத்தர் தான் Abhimanyu. Abhimanyu தான் தந்தையை போலவே இளம் வயதிலேயே மிகப்பெரிய தைரியசாலியாகவும் திறமசாலியாகவும் போர் வீரனாகவும் இருந்தான். mahabharat போர்ல போரிட்டதிலேயே மிகவும் வயது குறைந்தவன் Abhimanyu தான் பாத்துக்கோங்களேன். ஆனா தன்னோட வீரம் மற்றும் துணிச்சனால அவனுக்குன்னு ஒரு தனி இடத்தையே உருவாக்கி இருந்தான் Abhimanyu. அதுவும் mahabharat போர்ல பாண்டவர்களுக்கு இருந்த இக்கட்டான சூழ்நிலையில தன்னோட உயிரையே கொடுத்து வரலாற்றுல வேற எந்த வீரர்களை விட மிகச்சிறந்த வீரன் அப்படிங்கிற பேரை பெற்றிருந்தான். அப்படிப்பட்ட மிகப்பெரிய வீரனான Abhimanyu போர்ல எப்படி இறந்தான் அப்படிங்கறத பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்கள் மாயங்களை விளக்கும் மிஸ்ட்ரிஸ் வித் விவேக். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிருஷ்ணரோட தங்கச்சியான Subhadra வை தான் arjuna திருமணம் செஞ்சுக்கிட்டாருங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். arjuna ஓட குருகுல நாட்கள்ல நடந்த கதைகளை krishnan Subhadra சொல்றது வழக்கம். குருகுலம்னா உங்க எல்லாத்துக்குமே தெரியும், கல்வி, வீரம் போன்ற கலைகளை கத்துக்கிறதுக்காக அரச குடும்பத்திலிருந்து குரு கிட்ட அனுப்புவாங்க. Subhadra வும் அந்த கதைகளை கேட்கறதுக்காக ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. ஒரு தடவை என்னாச்சுன்னா, Subhadra கர்ப்பமா இருக்கும்போது Chakravyuham அப்படிங்கிற ராணுவ ரகசியத்தை arjuna எப்படி கத்துக்கிட்டாரு அப்படிங்கிறத பத்தி கிருஷ்ணர் Subhadra சொல்லிட்டு இருந்தாரு. Chakravyuham அப்படின்னா என்னன்னா, ஒரு படை சுத்தி வளைச்சுக்கும், அந்த படைக்கு உள்ள போறதும் கஷ்டம், வெளியே வர்றதும் கஷ்டம். இந்த கதையை கேட்டுட்டு இருந்த Subhadra டயர்ட்னஸ்ல கொஞ்ச நேரத்தில் தூங்கிட்டாங்க. ஆனா இதை கவனிக்காத கிருஷ்ணர் அந்த கதையை சொல்லிட்டே இருந்தாரு. ஆனா இதையெல்லாம் Subhadra வயிற்றில் இருந்த Abhimanyu தன்னோட அப்பாவோட கதையை சுவாரஸ்யமா கேட்டுட்டு இருந்தான். இதை வயிற்றுக்குள்ள இருந்து கேட்டுட்டு இருந்த Abhimanyu இந்த Chakravyuham த்தை எப்படி உருவாக்குறது, அதுக்குள்ள எப்படி போகிறது அப்படிங்கிற கதையெல்லாம் கேட்டுக்கிட்டாரு தன்னோட மாமா கிருஷ்ணர் கிட்ட இருந்து. ஆனா தன்னோட தங்கை தூங்கிட்டு இருக்கிறத உணர்ந்த உடனே இந்த கதையை சொல்லிட்டு இருந்த கிருஷ்ணர் Chakravyuham த்துக்குள்ள எப்படி போகிறதுங்கிறத பத்தி மட்டும் சொல்லிட்டு அப்படியே நிறுத்திட்டாரு. கதையை கேட்டுட்டு இருந்த Abhimanyu கதை சொல்றது நின்ன உடனே தன் தாயோட வயித்தை உதைக்கிறான். அவனோட தாயும் எந்திரிச்சிடுறாங்க. ஆனா அதுக்குள்ள அங்கிருந்து கிருஷ்ணர் கிளம்பி போயிட்டாரு. அதனால தன் தாயோட வயிற்றிலிருந்தே Chakravyuham த்துக்குள்ள எப்படி போறது, அதை எப்படி அமைக்கிறது அப்படிங்கறத பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட Abhimanyu ஆனா அதுக்குள்ள இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லாமையே போயிருச்சு. இப்பத்திய ஆராய்ச்சியில என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குழந்தை தன்னோட தாயோட வயிற்றில் இருக்கும்போது அதுகிட்ட நல்ல விஷயங்களையும் நல்ல இசை அப்படிங்கறத பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருந்தா அதோட எதிர்காலம் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. நம்மளோட பலாயிரம் வருஷம் பழமையான புராணங்களையும் இதிகாசங்களையும் கட்டுக்கதைன்னு சொல்ற ஒரு கூட்டம் இதுக்கு என்ன சொல்றாங்கன்னு தெரியல. பாண்டவர்கள் வனவாசத்துல இருந்தப்போ Abhimanyu துவாரகையில வளர்ந்தான். வனவாசம் முடிஞ்சு பாண்டவர்கள் ஒரு வருஷம் விராட்டா ராஜ்யத்துல இருந்தப்போ பாண்டவர்களை புடிச்சு போய் தன் மகளான உத்தராவை arjuna உக்கு திருமணம் செய்ய நினைச்சாரு விராட்டா ராஜா. ஆனா arjuna உத்தராவை தன்னோட மகளா பாவிச்சனால தன்னோட மகன் Abhimanyu வுக்கு உத்தராவை ரொம்ப சின்ன வயசுலயே திருமணம் செஞ்சு வச்சுட்டாரு. ஆனா அந்த டைம் தான் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் அறிவிச்சனால Abhimanyu வுக்கு தன்னோட தாய், தந்தை, மனைவி கூட எல்லாம் நேரம் செலுத்தவே முடியல. அரண்மனையில இருக்க விரும்பாத Abhimanyu தன்னை விட வயதிலையும் அனுபவத்திலையும் பல மடங்கு அதிகமா இருந்த மூத்த வீரர்களை எதிர்த்து போர்ல சண்டை போட வெறியா இருந்தான். Abhimanyu வை நேர்மையா போரிட்டு கொல்ல முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட கௌரவர்கள் அவனை சதி பண்ணி கொல்ல திட்டமிட்டாங்க. ஏன்னா பதிமூணாம் நாள் போறப்போ Abhimanyu பத்தாயிரம் கௌரவ படை வீரர்களை கொன்னு இருந்தான். அது மட்டும் இல்லாம கர்ணனோட தம்பிகளையும் துரியோதனன் மகன் லக்ஷ்மணகுமாரையும் அவங்க கண்ணு முன்னாலேயே கொன்னு இருந்தான். பத்தாவதுக்கு கர்ணனோட மகன் விருஷாசனையும் பயங்கரமா சண்டை போட்டு தோக்கடிச்சிருந்தான். அது போக துரியோதனனும் துச்சாதனனும் Abhimanyu கூட ஒத்தை கொத்த சண்டை போட்டு தோத்துருந்தாங்க. அதனால ஒண்ணுமே பண்ண முடியாத கௌரவர்கள் துரோணாச்சாரியார் மூலியமா Chakravyuham த்தை வகுத்தாங்க. arjuna னால மட்டும்தான் இந்த Chakravyuham த்தை உடைக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் துரோணாச்சாரியார் இந்த Chakravyuham த்தையே வகுத்தாரு. இதை எப்படி கையாளணும்னு தெரியாத யுதிஷ்டர் Abhimanyu வை Chakravyuham த்துக்குள்ள போக சொன்னாரு. ஏன்னா இந்த Chakravyuham த்தை உடைக்கலன்னா பெரிய ஆபத்து பாண்டவர்களுக்கு இருக்கு அப்படிங்கறத அவர் உணர்ந்திருந்தாரு. ஆனா Abhimanyu வும் தான் பெரியப்பா கிட்ட இந்த படைக்கு தலைமை தாங்கி இந்த வியூகத்தை நான் உடைக்கிறேன், ஆனா எனக்கு அதுல இருந்து எப்படி வெளியே வருதுன்னு தெரியாது, என் உயிர் போனாலும் பரவாயில்ல, ஆனா என்ன இந்த படையை என்னால தனியா கையாள முடியாது, அதைத்தான் நான் பாக்குறேன் அப்படிங்கிறான். உடனே தான் தம்பி மகனோட வீரத்தை பார்த்து பூரிப்படைஞ்சு போன யுதிஷ்டர், மகனே நீ தனியா இருக்க மாட்ட, நாங்க எல்லாருமே உன் பின்னாலதான் இருப்போம், நீ சக்கர வியூகத்தை உடைச்ச உடனேயே நாங்க எல்லாரும் உன் பின்னாடியே வந்துருவோம், எங்களுக்கும் அந்த சக்கர வியூகத்திலிருந்து வெளியே வர தெரியாது, நம்ம எல்லாரும் ஒன்னா சண்டை போட்டு அந்த சக்கர வியூகத்திலிருந்து வெளியே வர முயற்சிப்போம் அப்படின்னு சொல்றாரு. உடனே Abhimanyu தன்னோட பெரியப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தன்னோட படையை கூட்டிட்டு இந்த Chakravyuham த்தை வகுத்த துரோணாச்சாரியாரை நோக்கி போறான். இந்த ஒரு வாய்ப்புக்காக காத்திருந்த கௌரவர்கள் Abhimanyu Chakravyuham த்துக்குள்ள நுழைஞ்ச உடனே Chakravyuham த்தை மூடிட்டாங்க. உடனே கர்ணன், துரோணாச்சாரியார், துச்சாதனன், துரியோதனன், அஸ்வத்தாமா மற்றும் பல கௌரவ வீரர்கள் அவனை சுத்தி தாக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அதே சமயத்துல பாண்டவர்களை இந்த Chakravyuham த்துக்குள்ள வர விடாம துரியோதனனோட மைத்துன ஜெயத்ரதன் தன்னோட படை வீரர்களோட தடுத்துட்டு இருந்தான் சண்டை போட்டு. ஜெயத்ரதன் ஒரு நாள் மட்டும் arjuna ஐ தவிர பாக்கி நாலு பாண்டவர்களையும் தோக்கடிக்கிறதுக்காக சிவன் கிட்ட இருந்து வரம் வாங்கியிருந்தான். அந்த வரத்தை யூஸ் பண்ணி ஜெயத்ரதன் இந்த பதிமூணாம் நாள் போர்ல பாண்டவர்களை தோக்கடிச்சு தடுத்து நிறுத்திட்டான். ஆனா இதை பத்தி கொஞ்சம் கூட கலங்காத Abhimanyu தைரியமா ஒத்தாளா நின்று எதிரிகளை சமாளிச்சான். தான் மாமாவான krishnan கிட்ட இருந்து கத்துக்கிட்ட அத்தனை போர்க்கலைகளையும் பயன்படுத்தி எதிரிகளை திணறடிச்சான். இதை பார்த்து ஏற்கனவே கடுப்பான துரியோதனன் துரோணாச்சாரியார் Abhimanyu வோட வீரத்தை பார்த்து புகழ்ந்த உடனே இன்னும் பயங்கரமா கடுப்பாயிடுறான். கௌரவர்கள் கிட்ட துரோணாச்சாரியாருக்கு தனக்கு இருக்கும் கடமையை பத்தி துரியோதனன் ஞாபகப்படுத்துறான். வேற வழி இல்லாம துரோணாச்சாரியார் Abhimanyu வோட குதிரையையும் குதிரை சாரதியையும் கொன்றுறாரு. தன்னோட தேரையும் இழந்த Abhimanyu தன்னோட வாள் கேடயம் எல்லாம் வச்சு சண்டை போட ஆரம்பிச்சிடறான். ஆனா கௌரவர்கள் Abhimanyu வோட வாளையும் கேடயத்தையும் அம்புகள் வீசி உடைச்சிடறாங்க. அப்பவும் தளராத Abhimanyu தன்னோட கதையையும் ஈட்டியும் வச்சு சண்டை போடுறான். அதையும் இழந்த Abhimanyu கடைசியில எந்த ஆயுதமும் இல்லாம தேர் சக்கரத்தை வச்சு சண்டை போட்டான். தேர் சக்கரத்தையும் அம்புகளால இழந்த Abhimanyu வெறும் கையில சண்டை போட ஆரம்பிக்கிறான். உடனே இதை பார்த்த துச்சாதனோட மகன் துர்மசேனா போர் விதிகளை மீறி Abhimanyu வோட நெத்திலேயே அவனோட கதையை வச்சு அடிச்சிடறான். இதனால துரோகத்தால Abhimanyu வீழ்த்தப்பட்டான். அவ்வளவுதான் மக்களே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. மறுபடியும் இன்னொரு வெறித்தனமான மிஸ்ட்ரியோட அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மிஸ்ட்ரிஸ் வித் விவேக். பாய்.